ஜட்ஜா மாறாங்க, ஜட்ஜா மாறாங்க, ஜட்ஜா மாறாங்க. Silent, silent, silent.
ஓ, இன்னொரு டைவர்ஸ் கேஸா? இன்னைக்கு வந்து டைவர்ஸ் கேஸ் இருக்கு, சொல்லலாம்.
வழக்கு எண் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து எஃப்எம் நூற்றி முப்பத்தைந்து விவாகரத்து வழக்கு, டேனியல் வெர்சஸ் கிரேஸ்.
இரண்டு தரப்பு ரெடியா இருக்கீங்களா?
ரெடியா இருக்கும்.
தொடரலாம்.
நான் மனுதாரர் சார்பா ஆஜராக இருக்கிற அட்வொகேட் சாம். என்னோட கட்சிக்காரர் மிஸ்ஸஸ் கிரேஸ், இந்த எதிர்த்தரப்புல நிற்கிற டேனியல் கடந்த பத்து வருஷமா கொடுமைப்படுத்தியிருக்கிறார். ரொம்ப ஆ, மனமடிவான வார்த்தைகள். இந்த வார்த்தைகள்லாம் சாதாரண வார்த்தைகள் கிடையாது. அதனால அவங்க மன அழுத்தத்துக்குள்ள போயிருக்காங்க. அவங்கள வந்துட்டு ஒரு கத்தியால குத்துற மாதிரியான வார்த்தைகள், விஷமத்தனமான வார்த்தைகள், அவங்கள வந்துட்டு இருதயத்தை உடைக்கிற மாதிரியான வார்த்தைகள். அப்படி அது மட்டும் இல்லாம ஒரு ஓப்பன்னஸ் கிடையாது. அவர் வந்துட்டு அவர் குடும்பம் வந்து அவர் ஒரு சர்வாதிகாரி போல நடத்திருக்கிறார். அவங்க என்னத்தை சாப்பிடணும், என்னத்தை உடுத்தணும், என்ன பேசணும், எங்க போகணும், எங்க வ- வரணுங்கிறத அவர் தான் தீர்மானம் பண்ணியிருக்காரு. ஒரு சுதந்திரம் இல்லை. தன் மனைவிக்கு வந்து சுதந்திரம் இல்லை, தன் பிள்ளைங்களுக்கும் ஒரு சுதந்திரம் இல்லை. ஆக அவர் வந்துட்டு ஒரு ஓப்பன்னஸ் கிடையாது, ஒளிவு மறைவான ஒரு வாழ்க்கைய வாழ்க்கை இல்லை. எல்லாம் மூடு மந்திரமாவே அவரோட வாழ்க்கையை ந- நடத்திட்டு இருந்திருக்கிறார். அது மட்டும் இல்லாம ஒரு ஒன்னஸ் கிடையாது, ஒரு ஓப்பன்னஸ் கிடையாது, ஒரு டிரான்ஸ்பரன்சி இல்லை. அவங்க அவங்க வாழ்க்கை, அவரோட சம்பளம் என்னன்னு அந்த அந்த அம்மாவுக்கு, அவங்களுக்கு, என்னோட கிளையண்ட்டுக்கு தெரியல. ஆக இது எல்லாத்தையும் இதில் கூர்ந்து ஆராய்ந்து, இதுக்கு மட்டும் இல்லாமல் எங்களுடைய சாட்சி, எங்களுடைய வாதத்தை ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்காக அவங்களுடைய ஒரே மகள் ஜைனா கிரேஸ் இந்த கோர்ட்டில் இருக்காங்க, பக்கத்து வீட்டுக்காரங்க இருக்காங்க. அவங்களோட இது எல்லாத்தையும் ஆராய்ந்து என்னோட Indian Christian Act eighteen seventy two படி இவர் வந்துட்டு குற்றம் செய்த சா- செய்தது நிரூபணமாகிறது. ஆகவே என்னுடைய கட்சிக்காரருக்கு தகுந்த நீதி வழங்க- நீதி வழங்கும்படி தாழ்மையாக கேட்டுக்கிறேன். That's all, Your Honour.
Defence lawyer.
Morning, my lord. <clears throat> I represent uh, my client uh, Daniel. அவர் ரொம்பவும் கஷ்டப்படுற ஒரு ஃபேமிலியிலேருந்து வந்தவர்.
அவருக்கு ஃபேமிலி கஷ்டம்னா என்னன்னு தெரியும். இது வரைக்கும் எல்லா விதமான அஹ், என்ன சொல்கிறது, எல்லா குடும்ப பராமரிப்பும் அவர் தான் பார்த்து கொண்டு இருக்கிறார். அவர் கடுமையாக உழைக்கிறார். காலையில் போனால் சாயந்தரம் தான் வரார் வீட்டுக்கு. அவர் அவரை மாதிரி உழைக்கிற ஆள் இது வரைக்கும் யாரும் நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை. இவர் குடும்பத்துக்காக எல்லா காரியங்களும் நேர்த்தியாய் பண்ணியிருக்கிறார். அவர் மேலே குற்றம் சாட்டுறதை நான் ஒத்துக்கவே மாட்டேன் my Lord. நீங்கள் அதை தீர விசாரித்து அவருக்கு ஒரு நல்ல பதிலை கொடுங்க. அவருக்கு விவாகரத்து வேண்டான்னு என்று சொல்லியிருக்கிறார். நீங்கள் தான் விசாரித்து அதுக்கு ஒரு நல்ல தீர்வு கொடுக்கணும்.
ஓகே, பெட்டிஷனர் உங்களுடைய தரப்பு ஸ்டேட்மெண்ட்டை சொல்லலாம்.
Grace, Grace, Grace.
Madam, என் பேர் கிரேஸ். எனக்கு மேரேஜ் ஆகி பத்து வருஷம் ஆகுது மேடம். இந்த பத்து வருஷமாகவும் இந்த வீட்டில் அந்த fridge, washing machine, T V, A C எல்லாம் எப்படி ஒரு பொருளாக இருக்குதோ அப்படி தான் நானும் அந்த வீட்டில் இருக்கிறேன். எந்த இடத்துலையும் எந்த நேரத்துலையும் யார்கிட்டையுமே ஒரு மனைவியாக அந்த அவர் என்ன நடத்துனதே கிடையாது. ஒரு மனைவிக்கான அங்கீகாரத்தை கொடுத்தது கிடையாது. அதற்கான கனத்தை அவர் எப்போவுமே கொடுத்தது கிடையாது. அப்படி தான் நானும் இந்த பத்து வருஷமாக அவரோட வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்கேன். அதை பற்றி நான் பெருசாக எப்பவுமே ஃபீல் பண்ணதில்லை. சரி நம்ம கணவர் அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுடுவேன். ஆனால் கொஞ்ச காலமாக அவர் எல்லாத்தையும் என்கிட்ட மறைக்கிறாரு மேடம். அதை என்னால் தாங்கவே முடியல மேடம். எல்லாவற்றையும் அவர் மறைக்கிறாரு. எந்த காரியம் எடுத்தாலும் கேட்டால் பதில் கிடையாது. எல்லாத்தையும் மறைச்சு மறைச்சு சொல்கிறாரு. ஃபோனாக இருக்கட்டும், என்ன என்ன ஃபோனு, யார் ஃபோனு, ஏன் இவ்வளோ நேரம் ஃபோனுன்னு கேட்டால் சொல்ல போகிறது கிடையாது. என்ன இன்கம் தெரில, அந்த இன்கம் என்ன பண்ணுறாருன்னு தெரியல. எந்த காரியத்தை கேட்டாலும் பிரச்சனை. அதுக்கு மிஞ்சி நம்ம என்ன பேசினா பிரச்சனை வருது. என்கிட்ட சுத்தமாக பேசுகிறதே இல்லை மேடம். அவர் ஒரு கம்யூனிகேஷனே கிடையாது. ஒரு ஒய்ஃப் கூட ஒரு கம்யூனிகேஷன் இருக்கணும். ஒரு மனைவியை மனைவியாக நேசிக்கணும், பேசணும். பேசினாதான் அந்த அந்யூன்யம் இருக்கும், ஐக்கியம் இருக்கும், அன்பு இருக்கும். அது எதுவுமே இல்லாமல் ஒரு ஒரு நாளும் கணவன் மனைவிக்குள்ள இடைவெளி அதிகமாகிட்டே இருக்கு. நம்ம மனம் விட்டு பேசினாதான், காரியங்களை நம்ம ஷேர் பண்ணும் போது தான் அந்த ஒருவரோட உறவு நல்லா பலப்படும், பில்ட் ஆகும். அதுக்கான ஸ்பேஸ் அவர் என்றைக்குமே எனக்கு கொடுக்கறது இப்போ ரீசெண்டாக கிடையவே கிடையாது மேடம். அதனால எங்களுக்குள்ள டெய்லி பிரச்சனை வருது மேடம். ஒரு ஒரு நாளும் எந்த காரியத்தை கேட்டாலும் பிரச்சனை வருது, எது கேட்டாலும் சண்டை போறாரு. எல்லாமே அவர் சட்டப்படி தான் நம்ம செய்யணும், அவர் சொல்றதான் நம்ம கேட்கணும். ஒரு தன்னிச்சையா ஒரு ஆதிக்கம் செலுத்தி கொண்டு வராரு. மகள் இருக்கிறா, எனக்கு ஒரு மகள் இருக்கிறா, சரி அவளுக்காக நானும் விட்டுறேன். ஆனால் இதுக்கு மிஞ்சி என்னால் இந்த தனிமை என்னால் இருக்க முடியல மேடம். அவர் தனியாக போகிறது வரது என்னால் அதெல்லாம் தாங்க முடியல. சுத்தமாக பேச்சுவார்த்தை கிடையாது, முகத்தை பார்க்கறது கிடையாது, பேசுறது கிடையாது, சிரிக்கிறது கிடையாது, சாப்பிட்டியான்னு கேட்கறது கிடையாது. என்னால் இதுக்கு மேலே இந்த தனிமையான அந்த வீட்டில் என்னால் இருக்க முடியாது மேடம். தயவு செஞ்சு அவர் தனியாகவே இருந்துக்கிட்டோம், எனக்கு டிவோர்ஸ் கொடுத்துருங்க madam.
Defence lawyer
Yes, my lord.
cross examining பண்றீங்களா?
I like to cross my Missus Grace. Uh, உங்கள் பேர் சொல்லுறீங்களா?
கிரேஸ்.
கொஞ்சம் சத்தமாக சொல்கிறீங்களா, எல்லாருக்கும் கேட்குற மாதிரி?
Grace.
Grace full name சொல்லுங்கம்மா. ஃபுல் நேம் இல்லையா? அவர் பேர் சேர்த்து தானே சொல்லணும் நீங்கள்.
கிரேஸ் தாங்க. Grace Vincent Daniel.
Grace, Grace Daniel. Okay. எத்தனை நாள் ஆச்சு?
பத்து வருஷம் அவ குடும்பம் நடத்தி புருஷன் பேரை வந்து சொல்ல தெரியலையாமா?
எத்தனை நாள் ஆச்சுமா கல்யாணம் ஆகி?
பத்து வருஷம் ஆச்சு சார்.
பத்து வருஷம் ஆச்சு. இப்போ தான் உங்களுக்கு ஞானம் வந்ததா அவரை விட்டு பிரியணுன்னு? இத்தனை நாள் தோணலையா? எத்தனை பசங்கம்மா உங்களுக்கு?
ஒரு பொண்ணு.
ஆமாம், சரிம்மா. அவரோட மாதாந்திர வருமானம் உங்களுக்கு என்னன்னு தெரியுமா?
தெரியாதுங்க ஐயா. அது தெரிலதாங்க ஐயா நான் வந்து கேட்குறேன்.
தெரியாது. ரொம்ப நல்லதுமா, தெரியாது.
எல்லாத்தையும் மறைக்கிறாருங்க ஐயா அவர். எதுவுமே கேட்டா சொல்ல போறது கிடையாது.
ஆமா இல்லைன்னு மட்டும் பதில் சொல்லுங்கம்மா, உங்கள் கதை எங்களுக்கு வேண்டாம்.
I I strongly object your honour. என்னோட கட்சிக்காரரை அவர் மிரட்டுறார், advocate மிரட்டுறார்.
Objection overruled. Continue.
ஆமா இல்லைன்னு மட்டும் ஒரு பதில் மட்டும் சொல்லுமா.
தெரியாது ஐயா.
தெரியாதா? உங்கள் பொண்ணு எத்தனாவதுமா படிக்கிறாங்க?
செவன்த் படிக்கிறாங்க.
எந்த ஸ்கூல்மா படிக்கிறாங்க?
கான்வென்ட்ல படிக்கிறாங்க.
கான்வெண்ட்டில் படிக்கிறாங்களா? எவ்வளோ ஃபீஸ் கட்டுறாரு அது உங்களுக்கு தெரியுமா?
சொல்றது இல்லை ஐயா எதுவுமே என்கிட்ட. இன்கம் என்ன பண்றாரு எதுவுமே சொல்றது இல்லை. பேசுறதே கிடையாது என்கிட்ட. முகத்தையே பாக்குறது கிடையாது.
முகத்தை பார்க்கறது இல்லை.
தனியா வாழ்ந்துகிட்டு இருக்காரு. தனியாவே இருந்துகிட்டோம் ஐயா அவரு. நான் போறேன் எங்க அம்மா வீட்டுக்கு.
உங்கள் அம்மா வீட்டில். சரிம்மா. நீங்கள் இப்போ எந்த வீட்டிலம்மா இருக்கிறீங்க?
அவர் வீட்டுல ஐயா.
சொந்த வீட்டில் தானே இருக்கீங்க. அவர் கட்டி கொடுத்தாரா வீடை?
ஆமா ஆமா.
இப்போ வர்றது சர்ச்சுக்கு வர்றது போகிறதெல்லாம் எப்படிம்மா வந்து போகிறீங்க?
கார்ல.
கார் யாரும்மா வாங்குது?
கணவர் வாங்கினார்.
அவங்க மாமியார் வீட்டிலேருந்து அவர் வாங்கல இல்லைம்மா காரை? வீடு வீடும் அவங்க மாமியார் கிட்டேருந்து வாங்கல அவர்.
அவரு கட்டு இல்லைங்க ஐயா.
கரெக்டாக எல்லாம் சொந்தமாக சம்பாரிச்சாரம்மா. அதானே? உங்கள் பொண்ணுக்கு எவ்வளோ ஃபீஸ் கட்டுறாரு தெரியுமா அவர்? வருஷத்துக்கு ரெண்டரை லட்சம் ரூபாய் கட்டுறாருமா அவர். அதான் தெரியுமா?
உங்களுக்கு தெரியுதா ஐயா? எனக்கு தெரியல ஐயா.
ஆமாம், உங்களுக்கு தெரியக்கூடாதும்மா. தெரிஞ்சால் நீங்கள் வந்து அந்த பொண்ணு அந்த ஸ்கூலில் சேர்க்க மாட்டீங்கம்மா. அதனால தான் அவர்கிட்ட சொல்கிறது கிடையாது. மாதம் ரெண்டரை லட்ச ரூபா கட்டுறாரு. அவர் வருமானத்துக்கு மீறி கட்டுறாரு. ஏன்னு கேட்டிங்கன்னா அவர் மீஞ்சி ரெகுலராக ஓவர் டைம் செய்கிறாரு. இது சாட்சியாக நான் ப்ரூவ் பண்ணுறேன் அப்புறமா. ரெகுலராக ஓவர் டைம் செய்கிறாரு. ஆமாம், அவருக்கு மிஞ்சி சக்திக்கு மிஞ்சி வேலை செஞ்சு வரார். நீங்கள் தான் சொல்கிறீங்க நைட்டு வரார் நைட்டு வராருன்னா என்ன நைட்டு எதுக்கு வராரு அவர்? வேலை செஞ்சுட்டு வராரு. ஏன்னா ஊர் சுற்றிட்டா வராரு அவர். நீங்கள் எப்பயாவது பார்த்துருக்கீங்களா? விசாரிச்சிருக்கீங்களா எங்கே போயிட்டு வந்தீங்கன்னு?
கேட்டா சொல்ல மாட்டேன்றாரு ஐயா அவரு.
சொல்ல மாட்டார். நேற்று அவர் கஷ்டம் அவருக்குமா. மேடம், my Lord, எங்கள் கட்சிக்காரர் மிகவும் கடினமாக உழைச்சி அவங்க குடும்பத்தை முன்னேற்ற பார்க்குறாரு. இவங்களுக்கு வீடு வந்தாச்சு, காரு வந்தாச்சு, அடுத்தது இவங்களுக்கு வெக்கேஷனும் வேணும் இவங்களுக்கு. அந்த நோக்கத்தில் இவங்க போகிறாங்க. அதுக்கெல்லாம் எங்கள் கட்சிக்காரர் வந்து அதுக்கு தான் நேரம் இல்லை கண்டி. இதுக்கும் இன்னும் கொஞ்சம் நல்லா செட்டில் ஆன பிறகு எல்லாத்தையும் கூப்பிட்டு போவார். அதுக்கும் நேரம் வரும் மேடம். ஆனால் இப்போதைக்கு இவர் சம்பாதிக்கிறது ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாரு. குடும்பத்தை ஸ்டேபிள் பண்ணிட்டு மற்ற எல்லா காரியங்களும் அவர் பண்ணுவார். நீங்கள் விசாரித்து மீ நல்ல நல்லதாக ஒரு தீர்ப்பை கொடுங்க madam.
Okay. Defence Daniel.
Daniel, Daniel, Daniel.
அம்மா வணக்கம்மா. என்னுடைய பேர் டேனியல். என்னோடய குடும்பத்தில் பொதுவாக எல்லா குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகள் தான் வரும். கணவன் மனைவிக்குள்ள சண்டைகள் வரும், வாக்குவாதங்கள் வரும். இன்றைக்கி எல்லா குடும்பத்துலேயும் அது வருது. ஆனால் அது இந்த அளவுக்கு அது ஒரு டைவர்ஸ் ரேஞ்சுக்கும் கோர்ட்டு வந்து நிறுத்தணும் நான் எதிர்பார்க்கல. அவங்க சொல்கிறாங்க, என்னை வந்து ஒரு மிஷினாக தான் பார்க்குறாங்க, ஒரு வாஷிங் மிஷின் ஃப்ரிட்ஜ் எப்படி இருக்குதோ அந்த மாதிரி தான் நானும் அந்த வீட்டில் இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த நாளிலும் எந்த இடத்து எந்த வீட்லேயும் வாஷிங் மிஷின் ஃப்ரிட்ஜ் எனக்கு இந்த வீடு பிடிக்கல, எனக்கு டைவர்ஸ் வாங்கி கொடுத்துருங்கன்னு சொன்னது கிடையாது. ஆனால் அவங்க வந்து அவங்களுடைய தவறுகள்லாம் வந்து மன்னித்து இங்கே வந்து குற்றம் செஞ்சது நான் மட்டும்தான் அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க வந்து அவங்களுடைய தரப்பை வந்து வாதத்தை அவங்க முன் முன் வைக்கிறாங்க. எங்களுக்குள்ளே வந்து வாக்குவாதங்கள் வருமா, சண்டைகள் வரும். அதுக்கான காரணம் என்ன நீங்கள் பார்த்தீங்கன்னா, அவங்க ஒரு ஒரு டைமும் நாங்கள் வந்து குடும்பத்தில் பிரச்சனை நடக்கும்போது எங்களுக்குள்ள சண்டைகள் வரும்போது, உனக்கு என் மேலே அன்பு இல்லை, உனக்கு என் மேலே அன்பு இல்லை, அன்பு இல்லை அப்படின்வாங்க. ஆமாம் மேடம், எங்களுக்கு அன்பு இல்லை, அன்பு இல்லை தான். ஏன் எங்களுக்கு அன்பு இல்லை? அவங்க எப்போ பார்த்தாலும் நாங்கள் சொல்கிறக்கூடிய வார்த்தைக்கு எதிர்பேச்சு தான் பேசுகிறாங்களே தவிர எங்களுடைய வார்த்தைக்கு அவங்க கீழ்ப்படிந்து நடக்கிற காரியங்களே இல்லை. எதுக்கு ஏற்றாலும் சண்டைகள், வாக்குவாதங்கள், எதிர்பேச்சுகள், இந்த மாதிரியான ஒரு குடும்பத்தில் ஒரு மனைவி இருக்கும்போது எந்த புருஷனுக்கு மேலே அன்பு இருக்கும்? எதுக்கு ஏற்றாலும் வந்து அவங்க பைபிளோட வசனத்தை வந்து அவங்க சொல்லுவாங்க. பைபிளில் சொல்லியிருக்குது, புருஷர்களே உங்கள் மனைவி மீது அன்பு கூறுங்கள் என்று சொல்லப்படுகிறது. சரி, நான் ஒத்துக்கிறேன் மேடம். இவங்களுக்கு ம மனைவிகளுக்கு எல்லாருக்குமே அந்த ஒரு வசனம் மட்டும் தான் தெரியும் பொழுது, வேற எதுவும் வசனம் தெரியாது பொழுது. அதே பவுல் தான் சொல்லுகிறாரு, மனைவிகளே உங்கள் சொந்த புருஷருக்கு கீழ்ப்படிங்கன்னு சொல்கிறது. எந்த இடத்துல இவங்க கீழ்ப்படிஞ்சு நடந்துக்கிறாங்களா, ஒரு கணவுக்கான கணவனுக்கான அங்கீகாரம், கணவனுக்கான ஒரு மரியாதையை அவங்க கொடுத்தாங்கன்னா ஆட்டோமேட்டிக்கான அந்த அன்பை நாங்களுக்கு கொடுக்க போகிறோம். இந்த அன்பு இல்லாதால் என்ன ஆகுதுன்னா குடும்பங்கள் பிரச்சனைகளும் சண்டைகளும் ஏற்படுது. எனக்கு எந்த இடத்துலையும் என் மனைவி மீதும் என் பிள்ளைங்க மீதும்
டேனியல் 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 ஸ்டாப் பண்ணுங்க. இது வந்துட்டு இல்லை இல்லை இல்லை, இது உங்க உங்களுடைய தரப்பு, உங்களுடைய ஸ்டேட்மெண்ட் தான் கேட்டாங்க.
கோபங்கள் இல்லை மேடம்.
மன்னிக்கணும், ஆன குறுக்கிடுறதுக்கு மன்னிக்கணும். Kindly allow me to talk, kindly allow me to talk.
ஐயா, எங்களுடைய statement தான் நான் சொல்லியிருக்கேன்.
Ah see, இது
உங்களுடைய என்ட்ரி கொடுத்துட்டு அப்புறமா மன்னிக்க முடியாது. தொடருங்க, உங்களுடைய கிராஸ் எக்ஸாமினேஷன் தொடருங்க.
நான் தொட ஓகே. இப்போ வந்து நீங்கள் செர்மன் கொடுக்குற இடத்துல இல்லை. நீங்கள் இப்போ நீங்கள் உங்களை வந்து உங்களுடைய உங்களுடைய ஸ்டேட்மெண்ட் தான் கேட்டிருக்காங்க.
இல்லைங்க ஐயா, எங்க
நீங்கள் வந்து இங்கே சாட்சி கூண்டில் நின்றுட்டு இருக்கீங்க. இங்கே ஜட்ஜ் அம்மா இருக்காங்க, ஹானரபிள் ஜட்ஜ் இருக்காங்க, நாங்கள் அட்வொகேட். நான் சொல்கிறதுக்கு மட்டும் உண்மையை மட்டும் பேசுங்க, சரிங்களா?
சரிங்க ஐயா, சரி.
Right. Two thousand twenty four December twenty third Madarsa போனீங்களா குடும்பத்தோட?
ஆ போனோம் ஐயா, போயிருக்கோம் போயிருக்கோம்.
போனீங்க? போ ஆ போயிருக்கீங்க இல்லையா?
ஆமாம்
போய் ட்ரெஸ் எடுக்க போயிருக்கீங்க, கிறிஸ்மஸ்க்காக ட்ரெஸ் எடுக்க போயிருக்கீங்க.
ஆமாம் ஐயா.
உங்களுக்கு பிடிச்ச கலர் என்ன?
எனக்கு ப்ளூ கலர் பிடிக்கும் ஐயா.
ம் தெரியுது, அந்த ரிப்பன்லாம் ப்ளூ கலர்லேயே இருக்குதே. சரி சரி, அங்கே போயிட்டு நீங்கள் வெளில வரும்போது உங்களுக்கு ட்ரெஸ் எடுத்திருக்கீங்க, உங்கள் ஒய்ஃப்க்கு ட்ரெஸ் எடுத்திருக்கீங்க, குழந்தைக்கு ட்ரெஸ் எடுத்திருக்கீங்க. அந்த ட்ரெஸ் எல்லா ட்ரெஸ்ஸோட கலர் என்னன்னு தெரியுமா உங்களுக்கு?
தெரியும் ஐயா, ப்ளூ கலர் தான்
என்ன கலரு? அது that's all your honour.
Objection, objection, my lord.
இவரு இவரு பாருங்க, அவரோட மனைவி என்ன ட்ரெஸ் எடுக்கணும்?
My lord.
இது No நான்
My lord, objection, my lord.
Objection overrule.
No ah
The color has nothing to do with the uh, fighting, Lord.
இருவரும் அவங்களுக்கு தான் வந்து டைவர்ஸ் வாங்க கொடுக்க கொடுக்க வந்திருக்கீங்க.
right
Sorry.
நீங்க டைவர்ஸ் வாங்கிட்டு போயிடாதீங்க.
kind advocate, kindly kind kindly allow me to talk.
Sorry, sorry.
நான் வந்து நான் சொல்ற பாயிண்ட் வந்துட்டு இந்த கேஸுக்கு ரொம்பவே தொடர்புடைய ஒரு பாயிண்ட் தான்.
Sorry, sorry, my lord.
அந்த நீல கலருங்கிறது உண்மையிலே தொடர்புடைய ஒரு இதுதான். அவர் வந்துட்டு அவருடைய விருப்பு, அவங்க மனைவியோட விருப்பு வெறுப்பு எதையுமே கேட்காம அவர் எல்லாத்தையும் திணிச்சிருக்கிறார். ஒரு சர்வாதிகாரி போல நடந்திருக்கிறார். ஆக நீங்க மனமடிவான வார்த்தைகள் நீங்க பேசுனீங்களா இல்லையா?
ஐயா. இல்லைங்க ஐயா, அந்த மாதிரிலாம்
பேசுனீங்களா இல்லையா சொல்லுங்க. நீங்க ஒண்ணும் சொல்ல வேண்டாம்.
My lord, he is harassing my client, my lord.
ஒண்ணு பண்ணிருக்கீங்க பாருங்க, நீங்க பண்ணிருக்கீங்க.
பெட்டிஷனர் அவரை பேச விடுங்க.
Sir Matthew Matthew
நீங்களே பேசினா எப்படி? அவரு அவர் தரப்பு சொல்லட்டும்.
ஆமா, சாரி நான் நான் கேட்குறேன். ஆக நீங்க மனமடிவான வார்த்தைகள் பேசிருக்கீங்க, சொல்லுங்க. ஒன்னும் சொல்ல வேண்டாம், நீங்க பேசிருக்கீங்க.
ஐயா இல்லைங்க ஐயா.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, இருங்க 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 இருங்க.
My lord. My lord.
நீங்க வந்துட்டு பாருங்க, ஒரு ஓப்பன்னஸ் கிடையாது, ஒரு உண்மை கிடையாது. உண்மையா இல்லையா? ஒன்னும் சொல்ல வேண்டாம்.
ஐயா நான் வந்து ஐயா
நீங்க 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 அப்படித்தான் இருந்திருக்கீங்க, நீங்க அப்படித்தான் இருந்திருக்கீங்க.
My lord.
சொல்ல விட்டு தானே ஐயா சொல்றதுக்கு.
நீங்க
பெட்டிஷனர் அவரை பேச விட மாட்டேன்றீங்க, நீங்க உட்காரலாம்.
My lord, please. He is harassing my client, my lord.
இல்ல
He is harassing my client.
Kindly kindly Matthew Matthew நீங்க don't interrupt please please.
Please.
நீங்க என்னை குறுக்கிடாதீங்க.
My lord.
ஆக ஆக ஹானரபிள் ஜட்ஜ், நான் சொல்ல வந்திய வார்த்தை என்ன அப்படின்னாக்க, அவரோட மனமடிவான வார்த்தைகள்னாக்க அது சாதாரணமாக நம்ம எடுத்துக்க முடியாது. அந்த வார்த்தைகள்லாம் எப்படின்னா அவங்க இருதயத்தை பிளக்கிற மாதிரியான வார்த்தைகள், இருதயத்தை உடைக்கிற மாதிரியான வார்த்தைகள், விஷமத்தனமான வார்த்தைகள், விஷம் போன்ற வார்த்தைகள். அப்படி அவங்க அவங்க வந்துட்டு அந்த மனமடிவான வார்த்தைகளால மன உளைச்சலுக்கு போயிருக்கிறாங்க.
My lord, there is no proof for that, my lord.
அதுவும் kindly I'm I'm going to finish your honour, kindly allow me. அது அது மட்டும் இல்லாமல் அவங்க மன உளைச்சலுக்கு போனதுனால ஒரு சர்டிஃபைட் கவர்மெண்ட் மெடிக்கல் டாக்டர்கிட்ட அவங்க ட்ரீட்மெண்ட்டுக்கு போயிருக்காங்க. அவங்களுடைய ரிப்போர்ட் இங்கே இருக்குது, இதை நான் கோர்ட்டுக்கு சமர்ப்பிக்கிறேன்.
டிஃபென்ஸ் நீங்க உங்களை
ஆக இத்தனை வருஷமா, ஒரு பத்து வருஷமா அவர் வந்து ஒரு கொடுமைப்படுத்திருக்கிறாரு. ஒரு கொடுங்கோல் ஆட்சியாளர் மாதிரி அவர் வந்து அவர் குடும்பம் அவர் குடும்பம் நடத்தினாருன்னு நான் சொல்ல மாட்டேன் நான். அதனால தயவு கூர்ந்து தயவு கூர்ந்து என்னுடைய கட்சிக்காரருக்கு நல்ல ஒரு ரிசல்ட் ஆமாம், ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கும்படி தயவாக கேட்டுக்கிறேன்.
பெட்டிஷனர் உங்களோட வா உங்களோட வாதத்தை முடித்துக் கொள்ளலாம்.
My lord, this is not fair, my lord. He is harassing my client. Actually இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற ட்ரெண்டே அதுதான். எல்லாரும் ஃபேமிலி மெம்பர்ஸ் ஒரே கலரில் போட்டு ஃபோட்டோ எடுக்கிறதும் போஸ்ட் கொடுக்குறதும் ஃபேஸ்புக்கில் எல்லாரும் லைக் போடுறதும் ஒன்று தான். இப்போ எல்லாமே அது ட்ரெண்டில் இருக்குது. அதை தான் எங்கள் கட்சிக்காரர் பண்ணார். அதை போய் நீங்கள் குற்றம் சாட்டி அதை ஒரு பாயிண்ட்டாக எடுத்துகிட்டு வந்து எங்கள் எதிர்கட்சி வக்கீல் பேசுறது ரொம்ப விதண்டாவாதமாக இருக்குது. தேவையில்லாத பிரச்சனையை அவர் கிளப்புறார் மேடம்.
இந்த காரணத்துக்கெல்லாம் டைவர்ஸ் கொடுக்க முடியாது.
Please.
உட்காருங்க.
Thank you my lord.
சாட்சிகள் உண்டா?
Thank you my lord.
இருதரப்புக்காரரிடத்திலிருந்து சாட்சிகள் உண்டா?
இருக்கு Your Honour.
Esther, Esther, Esther.
வணக்கம்மா, என்னோட பேர் வந்து எஸ்தர். நான் பார்த்தீங்கன்னா கிரேஸ் சகோதரியோட வீட்டு பக்கத்தில் தான் இருக்கேன். நாங்கள் அங்கே குடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு வருஷம் ஆகுது. அங்கே பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு நாலஞ்சு மாதமாக பார்த்தீங்கன்னா ரொம்ப அவங்க வீட்டில் வந்து ஒரே சண்டையாக இருக்குது. எப்போ பார் வந்து ஒரே அடில் தடில் தான். இவங்க போடுற சண்டையில் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் எங்கள் வீட்டுக்காரர் ஆல்ரெடி வேலைக்கு போகிறது ரொம்ப அதிகம். இவங்க போடுற சண்டையில் எனக்கு தூக்கம் வர மாட்டேங்க, அதனால் நான் வேலைக்கு போடணும், அதனால் எங்கள் வீட்லேயும் பிரச்சனையாக இருக்குது.
உங்க புருஷன் கதை சொல்லாதீங்கம்மா, பக்கத்து வீட்டு கதை சொல்லுங்க.
பக்கத்து வீட்டு கதையில் தான் மேடம் எங்கள் வீட்லேயே பிரச்சனை வருது. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டிலேருந்து சண்டை போடும் பார்த்தீங்கன்னா ஒரே பாத்திரம் இல்லை எங்கள் வீட்டு வாசலில் தான் வந்து விழும். அந்த அளவுக்கு ஒரே அடியில் தடியிலாக தான் இருக்கும். அதனால பார்த்தீங்கன்னா தயவு செஞ்சு அந்த சகோதரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப அழுதுட்டு இருக்காங்க. நீங்கள் தான் அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு தீர்ப்பை கொடுக்கணும்மா. நன்றிம்மா.
My lord, I like to cross the witness, madam.
Granted.
உங்கள் பேர் என்னம்மா?
Yes sir. Sir
எத்தனை வருஷமா அவங்க பக்கத்து வீட்டில் இருக்கீங்கம்மா?
நாங்கள் வந்து ரெண்டு வருஷம் ஆகுது சார்.
ரெண்டு வருஷமா. அவங்க உங்கள் வீட்டு நீங்கள் கதவு திறந்து பார்த்தீங்களா அவங்க சண்டை போடுறது?
அவங்க கதவெல்லாம் திறந்து பார்க்கல சார்.
ஆ
அவங்க வீட்டு போட சண்டை பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு காதை கிழிக்க அந்த அளவுக்கு சண்டை போடுவாங்க சார்.
அம்மா, டிவியில் கொடுத்தாம அதே மாதிரி சண்டைங்க ரெகுலராக வருது. அதெல்லாம் நீங்கள் வந்து ma'am, please don't allow this witness to register her point. This is totally unbiased. அவங்க வந்து பூட்டின வீட்டுக்கு பின்னாடி நடக்கிறது இவங்களே கதையாக பேசுகிறாங்க madam. This is a false witness. Please don't allow this madam.
Noted.
Thank you my lord.
Defence உங்க தரப்புன சாட்சியை சொல்லலாம்.
Yes my lord.
Stella, Stella, Stella.
வணக்கம் மேடம். நான் டேனியல் பிரதர் கூட ரொம்ப நாளாக வேலை பார்க்குறேன். அவர் படுற கஷ்டம் எனக்கு தான் தெரியும். ஒரு உப்புமா எத்தனை வர்றாரு மேடம், அதில் உப்பு இருக்குதா? உப்புமால உப்பு இல்லைன்னா அது என்ன இருக்கும்னு நீங்கள் தெரியுமா சொல்லுங்கள்.
இது யூனிவர்சல் ப்ராப்ளம்மா, எல்லாருக்கும் உண்டு. அடுத்தது
அது என்ன பரவாயில்ல மேடம், நீங்கள் அது சொல்லிட்டீங்க. ரசம் எடுத்துட்டு வர்றாரு. கொரோனாக்கே நல்ல ரசம் சாப்பிட்டோம், ஆனால் அவர் எத்தனை வர ரசம் ஒரு மஞ்சள் தண்ணி கலந்த ரசமாக இருக்குது மேடம்.
நீங்க ஏம்மா அந்த பாய்சனை சாப்பிடுறீங்க?
மேடம், அவர் படுற கஷ்டம்லாம் அவங்க ஒய்ஃப் வந்து நான் வந்து கஷ்டப்படுறேன் கஷ்டப்படுறேன்னு சொல்கிறாங்க. ஆனால் அவர் என்ன கஷ்டப்படுறாருன்னு அவர் அவங்களுக்கு தெரியுமா மேடம்? அவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாரு தெரியுமா? அவர் வந்துட்டு உழ வீட்டுக்காக கஷ்டப்படுறாரு. வீட்டில் க மனைவிக்கும் பிள்ளைக்கும் கஷ்டன்றது என்னன்னு தெரியாமல் இருக்கணும்ன்ட்டு அவருக்கு ரொம்பவும் கஷ்டப்படுறாரு. அவங்க சமாதானமாக இருக்கணும்னு ரொம்ப கஷ்டப்படுறாரு. அதை வந்து அவங்க புரிஞ்சிக்கல மேடம். அதனால தான் அவர் அவரை பற்றி அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. எனக்கு டைவர்ஸ் வேணும்னு கேட்குறாங்க. ஆனால் நீங்கள் அதை த அந்த தப்பை மட்டும் செஞ்சிடாதீங்க மேடம். அவங்களுக்கு நல்ல ஒரு சமாதான தீர்ப்பு மட்டும் கொடுத்துருங்க மேடம். Thank you.
Well, அடுத்தது மகளை விசாரி.
Zayana, Zayana, Zayana.
My honour, நான் உங்களோட ஒரே பொண்ணான ஜாயனா. அங்கிள்,
என்னம்மா அது?
இது கொஞ்சம் உங்களுக்கு தந்துடுறீங்களா?
What is this?
This is my mark sheet.
Okay.
My honour, அது கொஞ்சம் திறந்து பாருங்க. எல்லாம் எஃப் எஃப் எஃப்னே போட்டிருக்கோம். எஃப்னா ஃபென்டாஸ்டிக்னு நினச்சிடாதீங்க, அது எல்லாமே ஃபெயில். கரெக்டாக நான் படிக்கும் போது தான் இவங்க சண்டை போடுறாங்க. அது என் ஸ்டடீஸும் ரொம்ப பாதிக்குது. ப்ளஸ் இவ்வளோ பெரிய பேக்கை நான் எதுக்கு இப்போ தூக்கிட்டு நிற்கிறேன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? ஒரே நிமிஷம் your honour. Dosa கரண்டி, பூரி சப்பாத்தி உருட்டுற கட்டை, அண்டா, குண்டா.
என்னம்மா நீ நீ சாட்சி சொல்ல வந்தியா, சமைக்க வந்தியா?
இப்போ இதெல்லாம் ஆன்ட்டிமார்களே, அக்காமார்களே, நீங்களே இதெல்லாம் எதுக்கு யூஸ் பண்ணுவீங்க? நீங்களே சொல்லுங்க, இதெல்லாம் நீங்க எதுக்கு யூஸ் பண்ணுவீங்க? சமைக்கிறதுக்கு தானே. எங்க அம்மா அதுக்கெல்லாம் யூஸ் பண்ண மாட்டாங்க. கரெக்டாக எங்க அப்பா அடிக்கிறதுக்குன்னே குறி பார்த்து அடிப்பாங்க. அதுக்கு மட்டும்தான் இதெல்லாம். எங்க இந்த மாதிரி பாத்திரம் எல்லாம் கிடைச்சாலும் பத்திரமா வாங்கி வச்சுப்பாங்க. எதுக்குன்னா சமைக்கிறது கிடையாது, எங்க அப்பா அடிக்கிறதுக்கு. இவங்களை வந்து எங்க அம்மாவை சரி, எங்க அப்பாவையும் சரி, ரெண்டு பேரும் கம்மி கிடையாது. ரெண்டு பேரும் போட்டி போட்டு தான் இருப்பாங்க. ரெண்டு பேரையும் போயிட்டு ஒலிம்பிக்ல சேர்த்து விட்டோம்னா, ஆர்ச்சரி பண்ண சொல்லி சேர்த்து விட்டோம்னா கோல்டு மெடல் தான் அடிச்சுட்டு வருவாங்க. அவ்வளோ குறிப்பாக தடிப்பாங்க எங்கள் அம்மா பாத்திரத்தை வச்சு. எங்கள் அப்பா பேசுகிறாரே தவிர அவர் பேசுறதுல எனக்கு பேசுகிற மாதிரி தெரியல, கத்தி வச்சு ஓங்கி ரெண்டு குத்து குத்துற மாதிரி இருக்கு எனக்கு. இவங்க பண்ணுற ப்ரெஷரில் எனக்கும் பக்கத்து வீட்டுக்கார அம்மாவே அவ்வளோ கஷ்டப்பட்டு மன கசந்து சொல்கிறாங்கண்ணா, அவங்க கூடவே இருக்க எனக்கு எப்படி இருக்கும் நீங்கள் யோசிச்சு பாருங்க. நாலு வார்த்தை நல்லதாக சொல்லி உங்களை சேர்த்து வச்சு அனுப்புங்க. Honour, thank you.
No cross, madam. Madam, I like to present uh, one video clipping for your information. Uh, அவர் எங்கள் கட்சிக்காரர் போகிற சர்ச்லேருந்து ஒரு சின்ன வீடியோ கிளிப் ஒன்று பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் சாட்சியை சொல்லலாம் மேடம். சாட்சின்னு சொல்ல நீங்கள் அதுக்கேற்ற தீர்ப்பும் நீங்கள் சொல்லலாம் madam.
இந்த டிரான்ஸ்பரன்சின்றது வீட்டில் வந்து எல்லாருமே வந்து தங்க மனசில் என்ன நினைக்கிறாங்களோ அது சொல்கிறதுக்கு நம்ம இடம் கொடுக்கணும். திடீர்னு கணவன் சொல்லுவார், நானும் ஒரு பெரிய கம்பெனி ஆரம்பிப்பேன்னு நினைக்கிறேன். ஆமாம், முதல்ல வீட்டுக்கு முதல்ல சம்பளம் எடுத்துருவா, அம்மா கம்பெனி ஆரம்பிப்பேன். இப்படி பேசி உடனே வாயை அடைக்கிறது. அப்படியா, சரி, கர்த்தர் அதையும் செய்வார், ஜெபம் பண்ணுவோம், உங்கள் ஆசைகளை கர்த்தர் நிறைவேற்றுவார். அப்போ அந்த ஓப்பன்னஸ் இருக்கும், செய்யலாம், பண்ணலாம், நடத்தலாம். புரியுதுங்களா நான் சொல்கிறது? அந்த டிரான்ஸ்பரன்சின்றது தான். ஃபர்ஸ்ட் நான் சொன்னேன், பி போல்ட் டு அப்பாலஜைஸ். தவறு நடந்தால் உடனே போய் மன்னிப்பு கேட்கறதுக்கு தைரியமாக இருக்கேன். ரெண்டாவது, உங்களுடைய மனசில் இருக்கிற எண்ணங்கள், உங்களுடைய உணர்ச்சிகளை வெளிப்படுத்துறதுக்கு ஒரு ஓப்பன்னஸ் இருக்கணும். மூன்றாவது, உங்களுடைய திட்டங்கள், உங்களுடைய கனவுகள்லாம் சொல்றதுக்கு அந்த இடம் வந்து ஓப்பன்னஸ் இருக்கணும். அதான் டிரான்ஸ்பரன்சி.
இரண்டு தரப்பு வாதங்களையும் கேட்டு சாட்சிகளை விசாரித்ததில்லை. இது ஒரு பெரிய பிரச்சனையே இல்லை. எல்லா குடும்பத்திலையும் இருக்கிறதான பிரச்சனை தான். எல்லா புருஷனு கேட்டாலும் மனைவி பற்றி குறை சொல்வாங்க, மனைவி கிட்ட கேட்டாலும் புருஷனை பற்றி குறை சொல்வாங்க. ஸோ இது ஒரு பெரிய பிரச்சனை இல்லாததுனால இந்த வழக்கை நாங்கள் தள்ளுபடி செய்கிறேன். இந்த டைவர்ஸ் கேஸ் வந்து தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது.
Thank you my Lord.
அது இல்லாமல் இவங்க வந்து கோர்ட் நேரத்தை வீணடித்ததுனால இவங்களுக்கு வந்து இரண்டு மூன்று ஆலோசனைகளை சொல்லி நான் முடிக்க விரும்புகிறேன். இவங்க இருவரும் ஒரு நல்ல ஒரு ஆவிக்குரிய சபைக்கு போகிறாங்க. அங்கே சொல்லுகிறதான ஆலோசனைகளை கேட்டு நடந்தால இங்கே வர வேண்டிய அவசியம் இல்லை. தேவனுடைய சமூகத்தில் தேடி போனால எல்லாவற்றையும் தேவன் வந்து சுமூகமாக முடிச்சு தருவாங்க. தேவனிடத்துல கல்யாணத்துக்கு போகிற நாம கல்யாணத்துக்கு பெண் எடுக்கும் போது கல்யாணத்துக்கு தேவன் தந்த ஈவுன்னு சொல்லும் போது சண்டை வரும்போது மட்டும் கோர்ட்டுக்கு வந்தால் எப்படி? அதனால தேவன் சமூகத்துக்கு போனால் எல்லாத்தையும் தேவன் தீர்த்து வைப்பாங்க. இதே போல் இருவரும் சமாதானமாக இருந்து குடும்பத்தை வந்து நடத்தத்தக்கதாகவும், இன்னுமாக இதே போல் இந்த கோர்ட்டுடைய நேரத்தை வீணடித்ததுனால நீங்கள் இருவரும் குடும்பமாக சேர்ந்து வாரந்தோறும் சனிக்கிழமை சபையில சர்ச்சு கிளீனிங் நடக்குது, அதில் போய் பங்கு இருக்கிறீங்க. ஒரு ரெண்டு மாத அளவுக்கு நீங்கள் போய் அங்கே கிளீனிங் பண்ணும், எந்த ஆதாயமும் எதிர்பார்க்காமல். அது இல்லாமல் மாதந்தோறும் உங்களோட சபையில் நடக்கிறதான அந்த ஃபேமிலி ஃபெலோஷிப்பில் நீங்கள் கலந்துக்கிட்டு உங்களுடைய டீம் லீடர் யாரோ அவங்கக்கிட்ட ரிப்போர்ட்டிங் கொடுத்து அதை உங்களோட பாஸ்டர்கிட்ட நீங்கள் வந்து சேர்க்கணும். இதுதான் நான் இந்த வழக்குக்கு கொடுக்கறதான தீர்ப்பு. இனி இப்படிப்பட்டதான ஒரு அஹ் ச- சண்டை சச்சரவுகளை வந்து கொண்டு வந்துட்டு கோர்ட்டுக்கு கொண்டு வர தேவையில்லை. தேவனுடைய சமூகத்தில் நீங்கள் ஒருவருக்கு ஒருவர் மனவிட்டு பேசினாலே இந்த பிரச்சனைகள் எல்லாம் தீந்துரும். அப்படியான ஒரு காரியத்தை நீ- உங்களுக்குள்ள நீங்கள் ஈகோ இல்லாமல் செஞ்சீங்கன்னா தேவன் உ- உங்களுக்கு சமாதானத்தை தருவார். So the church is adjourned.
Thank you my Lord, thank you my Lord.